ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கே கேரளாவில் அடிக்கடி நோய் தொற்று ஏற்படுறதுனால இந்த மாதிரி பல வேர்களையும் போட்டு கொதிக்க வச்சு தயார் பண்ண தண்ணி இது. இது வந்து நோய் தொற்றிலிருந்து வர்ற சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி அதெல்லாம் வராமல் தடுக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பெரிய பங்கு இதில் இருக்குது. செரிமான பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்குது. இப்படி இதில் ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த தண்ணியில். இது நம்ம ஒரு சிட்டிகை போல் போட்டால் போதும், கலர் இந்த மாதிரி மாறிடும். நம்ம அந்த ஒரு சூடோடு குடிக்கும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மினரல் வாட்டரில் செய்கிறத விட கார்ப்பரேஷன் வாட்டரில் செய்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் இந்த பானாமிர்தம் பவுட்ரு இது கொஞ்சம் இவ்வளோ போட்டால் போதும். போட்டு மூடி வைக்கலாம். பாக்கெட்டில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருங்காலி, பதிமுகம், வெட்டி வேர், அதுக்கப்புறம் சந்தனம் எல்லாம் சேர்ந்துருக்குது பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட்டாகவும் வச்சுக்கலாம். இது மாதிரி ஆயுர்வேத கடையில் இது மாதிரி பேக்கெட்டாகவும் கிடைக்கும். இதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இது எப்படி கலர் மாறிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதில் பதிமுகங்கிற வேர் தான் இந்த கலரை கொடுக்குது. இது வந்து தண்ணிக்கு பதிலாக இதை குடிக்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.